அன்பார்ந்த இறையடியார்க்கெல்லாம் இன்றைய இறை செய்திகள் பார்ப்போம். இன்று விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 25ஆம் தேதி, அதாவது 10/11/2025 சோம சந்திர சஷ்டி விரதம். இன்று நாம் சொல்லுகின்றோமே தவிர இது நாளைக்கு உள்ள ஒரு விரதத்தினுடைய கடைபிடிக்க வேண்டிய ஆன்மீக விஷயங்கள். சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையிலே சஷ்டி திதி அமைந்ததால் அது சோமச்சந்திர சஷ்டி விரதம் என்று சொல்வார்கள். சஷ்டி விரதம் போல விரதம் இருந்து வெள்ளை நிற ஆடைகள் அணிந்து ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு இல்லத்திலேயே வீட்டிலேயே வெள்ளை தாமரை பூக்களை சார்த்தி நல்முத்து மற்றும் மல்லிகை, சம்மங்கி, வெள்ளி நாணயம் போன்ற வெள்ளை நிற பொருள்களால் அர்ச்சனை செய்து முருகனை 1008 முறைகளுக்கு குறையாமல் அர்ச்சனை செய்து பெண்கள் வெள்ளை நிற வாசனை உள்ள பூக்களை தொடுத்து முருகனுக்கு சாத்தி பிரசாதமாக பெற்று தலையில் 6 சரங்களாக நாள் முழுவதும் அணிவது மிகவும் நல்ல செய்தியை கொண்டு வரும். தேங்காய் சாதம், வெண்பொங்கல், தயிர் சாதம் போன்ற வெள்ளை நிற பதார்த்தங்களை படைத்து ஸ்ரீ ஆதிசங்கரரின் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம், ஸ்ரீ வள்ளலாரின் கந்தர் கோட்டம், முருகன் துதிகளை ஓதி வழிபடுவதால் கடுமையான நோய்களுக்கு தக்க நிவாரணம் தரும். எதிர்காலத்தில் நோயே வராமல் தடுக்கும். தயிர் அன்னம் சற்று ஏற்று விரதத்தை நிறைவு செய்யலாம். மரத்தாலான குரு பாதிகை இருந்தால் அதற்கு கையால் அரைத்த சந்தனம், குங்குமம் மற்றும் கையால் அரைத்த மஞ்சள் பூக்களை சாத்தி சந்திரகோர நேரத்திலே 1 மணி நேரமாவது பாதுகா சகஸ்ரநாம துதிகளை ஓதி வழிபடுவது மிக சிறந்த பலன்களை தரும். திருக்கணித முறைப்படி நடப்பு விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 25ஆம் தேதி 10/11/2022 சூரியன் உதயம் முதல் இரவு 12:08 வரை திங்கட்கிழமையுடன் கூடிய சஷ்டி திதி சேர்ந்து வருகிறது. நல்ல பல அரிய சந்தர்ப்பங்களை உரிய முறையில் பயன்படுத்தி கொண்டால் நாம் எதிலும் வெற்றி பெறலாம். அமைதியாக சாந்தம் சந்தோஷத்துடன் வாழலாம். விவரங்களுக்கு 9488765604 தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் மன அமைதிக்கான திங்கட்கிழமை கூடும் வணிஜைகரண வழிபாடு. திங்கட்கிழமை என்பது சந்திரமூர்த்திக்குள்ள வெண்மை நிறத்தின் குணாதிசயங்களை கொண்டதாக அமைந்து வருகிறது. வணிஜை என்பது வெள்ளை நிறத்தில் வாணிப அதாவது வாணிய ஸ்வேதம் என்பதான வெண்மை நிறத்தை குறைப்பதாகும். திங்கட்கிழமையுடன் வணிஜைகரணம் சேர்ந்து அமையும் நாளில் ஆற்றும் குறிப்பிட்ட வகை பூஜைகள் மனக்கொந்தளிப்பை, மனக்குழப்பத்தை, மன சங்கடங்களை நீக்க துணை புரியும். மேலும் நமது அகஸ்திய விஜயத்தை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு நுனி வாழை இலையிலே வெள்ளை நிற வாசனை புஷ்பங்களை, உதாரணமாக தும்பை பூ, மல்லிகை சம்மங்கி, கடல் நாரை பூ இவைகளை குவித்து வைத்தும் அருகிலேயே மற்றொரு நுனி வாழை இலையிலே தூய அன்னத்தை மலை போல் அப்படி குவித்து வைத்து சிவசக்தி அம்சமாக சிவனும் பார்வதியும் இருப்பது போல் பாவித்து நல்ல உயரமான மா மற்றும் பலா தேக்கு பலகையிலே அதன் முன் அமர்ந்து கண் நிறைந்த காட்சியாக தியானித்து பூஜித்து வழிபடுதல் மனக்குழப்பம், மனக்கொந்தளிப்புக்கு சரியான வழியை கொடுக்கும். திரு அண்ணாமலையில் உள்ள சிவசக்தி ஐக்கிய ரூப தரிசனத்தை மனதில் நிலைநிறுத்தி நீங்கள் பூஜை செய்தால் அதிகமான பலன்களை உடனே பெறலாம். தூய வெண்மை நிற ஆடைகள் அணிந்து மௌன விரதம் கடைபிடிப்பதும் மிக நன்மை பயக்கும். சந்திரகோரை அமைந்தால் கூடுதல் பலன்களை இன்னும் பெறலாம். பூஜை முடிவில் பூக்களை தொடுத்தும் அன்னத்தையும் ஏழைகளுக்கு தானம் அளித்தால் பலன்களோ சொல்லி மாளாத அளவுக்கு வரும். இப்படி திருக்கணித முறைப்படி நடப்பு விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 25ஆம் தேதி 10/11/2025 பகல் 12:57 முதல் அன்று இரவு நள்ளிரவு 12:08 வரை திங்கட்கிழமை கூடும் வணிஜைகரண நாளாக அமைவது இரண்டாவதாக நமக்கு அமையும் அற்புதமான வாய்ப்பு. நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுது அதை உரிய முறையில் பயன்படுத்தி கொள்ள முயல வேண்டும். எல்லோருக்கும் இதை எடுத்து சொல்ல வேண்டும். எதையும் ஒரு குரு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது நமக்கு எந்த கவலையும் கிடையாது. இப்படி நாளை குடும்ப ஒற்றுமைக்கு சாந்தம் பெருக உதவும் வழிபாடு 10/11/2025. வாழ்வில் எந்த நிலையிலும் எத்தகைய பிரச்சனைகளுக்கும் இடையிலும் கணவனை விட்டு பிரியாது அவருக்கும் எல்லா நல்ல காரியங்களுக்கும் எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் ஒரு துணையாக இருந்து வருவதே மனைவி நல்ல இலக்கணமாகும். இதற்குரிய சுமங்கலித்துவ சக்திகளை பெற்றுத்தர உதவுவதே ஸ்ரீ கசகசாமிர்த தேவி வழிபாடு. இதை முன்பு ஒரு தடவை பல முறை சொல்லி வருகிறோம். கசகசா அமிர்த தேவ சக்திகள் திளைக்கும் ஆலயங்களாக சோமச்சந்திர பெயர்களுடன் நாமங்களுடன் இறைவன் அருளும் ஆலயங்கள், ஸ்ரீ சந்திர பகவான் தனியாக சன்னதி கொண்டு அருளும் ஸ்ரீ ஆலயங்கள், ஸ்ரீ சுக்கிரவார அம்மன், ஸ்ரீ ஆடிப்பூர அம்மன் அருளும் ஆலயங்கள், திங்களூர், சந்திரசேகரபுரம், பெருமகளூர் போன்ற ஸ்தலங்கள் உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். திங்கட்கிழமை கூடும் அமிர்த யோக நாளிலே மூலிகை திரவியமான கசகசாவுடன் பால் மற்றும் வெல்லம், முந்திரி, திராட்சை சேர்த்து கசகசாவினால் ஆன அல்வா செய்து ஸ்ரீ கசகசாமிர்த தேவிக்கு படைக்க வேண்டும். ரோகிணி தேவியுடன் அருளும் ஸ்ரீ சந்திர பகவானை வழிபட்டு கசகசா அல்வாவினை ஏழைகளுக்கு தானமாக அளித்து வர இல்லத்தில் வாழ்க்கையில் மன வேறுபாடுகள் இருந்தால் அது உடனடியாக தணிந்து மிக ஒற்றுமையான சாந்தமான வாழ்க்கை ஏற்படும். திருச்சி வாளாடி அருகில் உள்ள இடையாற்றுமங்கலம் ஸ்ரீ மங்களாம்பிகை சமேத மாங்கல்யேஸ்வரர் ஆலயத்தில் கோதூளி லக்ன நேரத்தில் தினமும், அதாவது விடியற்காலை 3 மணி முதல் 4:30 மணிக்குள், இதுதான் கோதூளி லக்னம். தினமும் ஸ்ரீ கசகசா அமிர்த தேவி சூக்ஷ்ம ஸ்தூல வடிவில் அதே உருவத்திலும் பலவிதமான மறைமுகமான வடிவத்திலும் ஸ்ரீ மங்களாம்பிகை வழிபட்டு வருகின்றாள் என்பதை இப்பொழுது மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மாங்கல்ய மகர்ஷியின் திருப்பாதங்களில் பூஜை பலன்களை அர்ப்பணித்து செல்கின்றாள். நீங்களும் செய்து பாருங்கள். இது சித்தருடைய வாக்கு. இதில் எந்த விதமான மனவேற்றுமையோ சந்தேகமோ யோசிக்கவோ கூடாது. திருக்கணித முறைப்படி விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 25ஆம் தேதி நாளை 10/11/2025 காலை சூரிய உதயம் முதல் இரவு 6:48 வரை திங்கட்கிழமையும் அமிர்த யோகமும் சேர்ந்து வருவது. இப்படி இது போன்ற நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுது அதை உரிய முறையில் பயன்படுத்தி கொண்டால் நாம் வாழ்வில் வெற்றிக்கு மேல் வெற்றி பெறலாம். மேலும் ஞாயிற்றுக்கிழமையான இன்று 9/11/2025 புதன் கிரகமானது வக்ரம் ஆரம்ப ஆகி கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட வக்ர நிலையிலே புத கிரகமானது அப்படி இருக்கும் பொழுது புத்தி தடுமாற்றம், அடிக்கடி ஞாபக மறதி ஏற்படுதல், தாங்கள் எடுத்த முடிவை மீண்டும் மீண்டும் போட்டு குழப்பி குழம்பி குழம்பி தீர்வுகள் பெற இயலாது தவித்தல், இப்படி பிறரால் ஏமாற்றப்படும் நிலை கூட ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இது பொதுவாக உலகத்தில் எல்லோருக்கும் பொருந்தும். புதக்கிரக வக்ரகத்தில் இருக்கும் பொழுது அவரவர் ஜாதக பூர்வமாக கோச்சார பூர்வமாகவும் உள்ள புதன் கிரக அமைப்பை நீங்கள் கொண்டு பலருக்கும் புத்தியில் பல தடுமாற்றங்கள் ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். புதன் வக்ரகதியில் இருக்கும் பொழுது ஞானமூர்த்தி, ஞானாம்பிகை போன்ற ஞான சக்தி ஸ்தலங்கள், ஞானேஸ்வரர் என்ற பெயரில் உள்ள சித்தர்களின் ஜீவ சமாதிகளிலே வழிபட்டால் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக பெறலாம். புதன் வக்ரகதியில் இருக்கும் காலத்தில் வீட்டிலும் ஆலயத்திலும் அடிக்கடி சாம்பிராணி தூபம் இட்டு வழிபட்டு வாருங்கள். தினமும் பசுக்களுக்கு பச்சை கீரைகளையும் புல் தழைகளையும் தானியங்களையும் அரிய வயிறாறு நீரையும் அளிப்பது சிறந்த பலனை தரும். இப்படி திருக்கணித முறைப்படி நடப்பு விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 9/11/2025 ஐப்பசி 24 ஞாயிற்றுக்கிழமை இன்று நள்ளிரவு 12 மணி 33 நிமிடம் முதல் புதன் கிரகம் வக்ரகதி தொடங்குகின்றது. மேலும் விளக்கத்தை நமது அகஸ்திய விஜயத்தில் தெரிந்து கொள்ளலாம். அரிய பல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுது அதை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள முயல வேண்டும். இதை பலருக்கும் எடுத்து சொல்வதும் இதை அனுப்பியும் ஷேர் செய்தும் பலன்களை பெறலாம். நாம் என்ன செய்கின்றோமோ அதனுடைய பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஆனால் நல்லதையே செய்வோம், நல்லதையே பெறுவோம், நன்மையே பெருகட்டும். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமோ நமகா. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா.